ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, நீதான் பாபாவை தேடி சென்றதாக நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மை அது இல்லை. நீ சாய்பாபாவை தேர்ந்தெடுக்கவில்லை. சாய்பாபா தான் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளார். உன் துன்பத்தை போக்க உன்னை தேடி உன்னிடம் வந்திருக்கிறார். இது பலருக்கும் தெரிவதில்லை. சரியான சந்தர்ப்பத்தில், சரியான ஒரு தருணத்தில், சரியான ஒரு நேரத்தில் பாபாவே உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கை முழுவதும் உன்னுடன் பயணம் செய்கிறார். உனக்கான நல்லது அனைத்தையுமே உன்னை வந்து சேர சாய்பாபா அல்லும் பகலும் பாடுபடுகிறார். உனக்கு தேவை கொஞ்சம் நம்பிக்கையும் பொறுமையும் தான். இது மட்டும் இருந்துவிட்டால் சாய் அனைத்தையும் சரியான நேரத்தில் உனக்கு தருவார். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது. அதன் பிடியில் இருந்து யாரும் தப்புவது இல்லை. இதை தெரிந்தும் உணராமல் இருக்கிறாய். மற்றவர்களுக்கு கஷ்டமென்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்கிறாய். இப்போது உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஆற்றாமல் என்னென்னவோ நினைத்து கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய். பிறந்தது முதல் இதுவரை எண்ணற்ற தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கிறேன். என்னை மீட்பார் யாரும் இல்லையே என புலம்புகிறது உன் மனம். எப்போது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்துவிட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே. இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதி அல்லவா? அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கீர் அன்புடன் உன்னையும் பாதுகாப்பார். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் எனும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையும் ஆகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். அதை பற்றி வருத்தப்படாதே. அமைதியாயிரு. பொறுமையை கடைபிடி. கவலையை விட்டொழி. உனது துக்க நாட்கள் முடிந்து போயின. எனது இந்த வார்த்தையை நம்பி என் மீது விசுவாசம் கொள். மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன். நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது. அது நிறைவேறியே தீரும். உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும். மற்றவருக்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அது உன் குற்றமில்லை. கண்ணில் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழையல்ல, பார்ப்பவன் பிழை. சோம்பேறிக்கு எல்லாமே கடினமாகத்தான் தோன்றும். ஊக்கமுள்ளவனுக்கு எல்லாமே எளிதாக தோன்றும். ஆறுதல் இல்லாமல் அழுது முடித்த பின் வரும் தன்னம்பிக்கை மிக பெரியது.
பாதையில் தடைகள் வந்தால் அதை தகர்த்துவிட்டு தான் செல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. அதை தவிர்த்துவிட்டு செல்லலாம், எறும்பை போல. நேசிப்பவர்களை பாராட்டு, தேவைப்படுபவர்களுக்கு உதவு, காயப்படுத்துபவர்களை மன்னித்து விடு, விலகியவர்களை மறந்தே விடு. தனியாய் நீ படுகின்ற பாடுகளும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாகாது. நீ படுகின்ற துயரங்களை ஒருவேளை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். உன் பாடுகளுக்கு பலன் கிடைக்கும் போது உலகமே உன்னை கண்டு வியக்கும். ஒருபோதும் சோர்ந்து போகாதே, மன உறுதியை இழந்து விடாதே. எல்லா சூழ்நிலையும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். நன்றாக வாழ்ந்து ஒன்றுமில்லாமல் போனவர்களும் உண்டு, ஒன்றுமில்லாமல் வாழ்ந்து நன்றாக போனவர்களும் உண்டு. வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்கள் மீது நிதானமாக இருங்கள். கற்கள் உயிரை கொல்லும், சொற்கள் உயிரோடு கொல்லும். மனதை கூராக்கும் கூரான சொற்களை தவிர்த்து அறிவை கூராக்கும் சீரான சொற்களை கூற பயில்வோம். பின்னால் இருந்து நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ முன்னால் இருக்கிறாய் என்று. 5 விரல்களும் ஒரே மாதிரி அல்ல, அவைகள் வித்தியாசமானவை. அதுபோல வாழ்க்கையும் ஒரே நாள் போல அமையாது. ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாகத்தான் செல்லும். உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. வாழ்க்கை மேடுகளும் பள்ளங்களும் நிறைந்தது. மேடுகளில் ஏறும்போது நாம் ரசித்தபடி ஏற வேண்டும். பள்ளங்களில் இறங்கும் போது மன வலிமையுடன் இறங்க வேண்டும். தலைமை பண்பு என்பது பதவியை பொறுத்தது அல்ல, நடத்தையை பொறுத்தது. நம் துன்பத்திற்கு பாதி காரணம் நம் கற்பனைகளே. யாரையும் பார்த்து இவருக்கென்ன குறை என கூறிவிடாதீர்கள். பலரும் வலிகளை மறைத்து கொண்டுதான் வாழ்கின்றனர். விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க உன்னை பார்க்கவே எவனும் பயப்படுவான். வாழ தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் தாய் இருப்பதில்லை. அன்பு தெரிந்தவனிடம் காதல் இருப்பதில்லை. உழைக்க தெரிந்தவனிடம் காசு இருப்பதில்லை. குரு மந்திரத்திலேயே மிகப்பெரிய மந்திரம் எது தெரியுமா? உன் ரகசியங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்ளாதே, அது உன்னை அழித்துவிடும். நீயே காப்பாற்ற முடியாத உன் ரகசியத்தை மற்றவர்கள் வெளியே சொல்லாமல் இருப்பார்கள் என எதிர்பார்க்காதே.
வாழ்க்கை ஒரு போர்க்களம் போன்றது. இதில் பலமானவனோ வேகமானவனோ வெற்றி பெறப் போவதில்லை. தன்னால் முடியும் என்று நம்புபவனே வெற்றி பெறுகிறான். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என நினைத்து வாழ பழகிவிட்டால் மகிழ்ச்சியை நாம் தேடி செல்ல வேண்டியதில்லை. மகிழ்ச்சி நம்மை தேடி வரும். அதிகம் பேசுபவர்கள் எல்லாம் அறிவாளிகள் அல்ல. அறவே பேசாதிருப்பவர்கள் முட்டாள்களும் அல்ல. அளவோடு பேசு, அதிகம் மௌனம் சாதிக்காதே. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். தவறு கண்டுபிடிப்பது எல்லோராலும் முடியும். ஆனால் கண்டுபிடித்த தவறை சரி செய்ய ஒரு சிலரால் மட்டுமே முடியும். சராசரி மனிதன் பாதையை தேடுவான். சாதனை மனிதனோ பாதையை உருவாக்குவான். எட்டி பிடிக்கும் தூரத்தில் வெற்றியோ தோல்வியோ இல்லை, கற்பனையை தவிர. அடுத்த நிலையை அடைய முயற்சி செய், அடுத்தவன் நிலையை அடைய முயற்சி செய்யாதே. உதவி செய்பவனுக்கு தான் தெரியும் உதவிதான் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய முதலீடு என்று. பாபாவின் திட்டங்களை யாரால் அறிய முடியும்? அறிய முயன்றவர்கள் அவதிக்குள்ளானார்கள். ஆனால் நீங்கள் அகங்காரத்தை விடுத்து அவருடைய காலடியில் புரண்டால் அளவு கடந்த ஆனந்தம் அனுபவிப்பீர்கள். எல்லா செயல் புரியும் சக்திகளையும் சாயி பாதங்களில் சமர்ப்பித்து விடுங்கள். பிறகு அவர் ஆணையிட்ட ரீதியிலேயே செயல்படுங்கள். சாயி சர்வசக்தியும் நிறைந்தவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பாரத்தை அவர் மீது போட்டுவிட்டு அபிமானம் கொள்ளாது செயல் புரியுங்கள். எல்லா சித்திகளையும் பெறுவீர்கள். மாறாக மிக சிறிய அளவில் அபிமானம் ஒட்டி கொண்டிருந்து நான் தான் செய்கிறேன் என்று நினைத்தால் ஒரு கணமும் தாமதம் இல்லாது உடனே அதனுடைய விளைவு தெரியும். முடியும் என்று நினை, எல்லாமே முடியும். உன் வாழ்க்கையில் நீ இழந்தவற்றையும் பெறுவாய், உன்மேல் முழு நம்பிக்கை வைக்கையில். அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். கஷ்டம் வந்தால் கலங்காதே, துணிந்து நில். தற்போது சூழ்நிலை உனக்கு எதிராக இருந்தாலும் உன்னை காத்து நிற்கின்றேன். இன்னும் சிறிது காலம் இடைவிடாமல் என்னை வணங்கிக் கொண்டே இரு. உன் பிரார்த்தனை உன் சூழ்நிலையை சரி செய்யும். அதுவரை அமைதியாக இரு. யாரிடமும் எந்த விவகாரமும் வேண்டாம். வானம் இடிந்து மேலே விழுந்தாலும் உன் நிலையில் நீ உறுதியாக இரு. தாங்கும் சக்தியை நான் கொடுக்கிறேன். உன் முன்னும் பின்னும் நானே பாதுகாவலனாக இருப்பேன்.
தம்முடைய பாரத்தை என் மேல் போட்டுவிட்டு என்னுடன் ஒருவர் ஒன்றிவிட்டால் அவருடைய உலக சம்பந்தமான அனைத்து விஷயங்களுக்கும் விவரங்களுக்கும் நானே பொறுப்பாகிறேன். ஜெய் சாய்ராம்.